எல்முருகன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்கிறார். எங்களோடு ஏற்கனவே பயணித்த ஒரு கட்சி திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற தயாராக இருக்கிறது, எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு.
மதிமுக சொல்கிறாரு அவர். ஏன்னா திமுக கூட்டணிலேருந்து ஒரு கட்சி வெளியில் போக வாய்ப்பு இருக்குன்னா அது மதிமுக தான், மற்றவங்க கிடையாது. லெஃப்டோ விசிகாவோ சத்தியமாக போக மாட்டாங்க, காங்கிரஸ் போக மாட்டாங்க. ஆனால் மதிமுக போவாங்கன்னு சொல்கிறதே கூட நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அவங்க போக மாட்டாங்க இந்த எலெக்ஷனில் நான் நம்புகிறேன்.
ம்.
ஏன்னா அது ரொம்ப ஆடாக இருக்கும். என்ன காரணத்தை சொல்லி போவாங்க? மகனை எம்பி ஆக்கியாச்சு, அப்பாவுக்கு 3 டேர்ம் கொடுத்தாச்சு. இப்போ இருக்க 4 எம்எல்ஏவும் திமுக சிம்பலில் தான் நின்று ஜெயிச்சிருக்காங்க. அப்போல்லாம் வராத ரோசம் சுயமரியாதை இப்போ என்ன வருது? இதே கொளுத்தி போடுற வேலையை எல்முருகன் பண்ணுறாரு. அவங்க alliance BJP ADMK alliance take off ஆகலை. இந்தியாவில் 17 மாநிலங்கள் ஆளக்கூடிய கட்சி, நாட்டை ஆளக்கூடிய கட்சி, இன்னொரு கட்சி தமிழ்நாட்டு 30 ஆண்டுகள் ஆண்ட கட்சி. இந்த ரெண்டா கட்சியும் சேர்ந்து அது உருப்பிடல. அதனால் தினம் விஜய் கிட்ட மடிப்பிச்சை கேட்குறாங்க. மதிமுகவை இன்டைரக்டாக திமுக கூட்டணியிலேருந்து ஒரு கட்சி எங்களோட பேசுதுன்றாங்க. அவலமாக இல்லை உங்களுக்கு இது? ஏன்னா உங்கள் கூட்டணி ஸ்ட்ராங்காக இல்லை, அது டேக் ஆஃப் ஆகலை, ஜெல் ஆகலை, அது உருப்பிடல. கீழே ஏடிஎம்கேல 70% இந்த கூட்டணியை ஏற்றுக்க மாட்டேன்றான். சிறுபான்மையின் மக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு இருக்குது. பிஜேபி வேணால் கொண்டாட்டமாக இருக்கலாம், ஏடிஎம்கே வந்து கடுமையான திண்டாட்டத்தில் இருக்குது. இந்த அலைன்ஸ் கீழே போச்சுன்னா அது படுதோல்வியை தழுவும். அது தெரிஞ்சு தான் அவன் வரான், இவன் வரான், இவன் பேசுகிறான், அவன் பேசுகிறான், இந்த கதைலாம் அதில் தான் வருது. அவங்க பதில் கொடுத்துட்டாரு, துரை வைகோ சொல்லிட்டார், நாங்கள் கூட்டணியில் தொடர்கிறோம். போக மாட்டாங்க. இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக மதிமுக திமுக கூட்டணியை விட்டு வெளியேறாது.